ஜெயிண்ட் ப்ரான்ஸ், லாப்ஸ்டர் கிடச்சிருந்தா சூப்பராக இருக்கும். இது 4 இருந்தது, அரை கிலோ. அதிகமாக இந்த இறா கிடைக்கிறதில்ல, அதிகமான மீன் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற போது இது வந்து ஒரு கிலோ 1100 ரூபா அப்படின்னாங்க. நான் இதை வந்துட்டு 500 ரூபாய்க்கு வாங்கினேன். இது நாலுமே அரை கிலோ நின்றுச்சு. 500க்கு இது ஒர்த்தா. இப்போ இந்த பெரிய இறா இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம என்ன ரெசிபி செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ தலையோட சேர்த்து நான் அவிச்சு வறுத்து சாப்பிட போகிறேன் அப்படின்னா தலையை வச்சுக்கணும். இல்லை நான் வந்து ஏதாவது ஃப்ரை பண்ணி உடம்பு பகுதியை மட்டும் சாப்பிட போகிறேன்னா அப்படியே உயிராக இருக்குது, வரமாட்டேங்குது பாருங்கள் தோல். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெசிபி செய்யணும். பார்த்து தெரிஞ்சவங்க தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா கையெல்லாம் வந்து கீறிக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன். இந்த பாருங்க, இது ஃபுல்லாக க்ளீன் ஆயிருக்கா. இப்போ வந்து வாலில் எடுப்போம். வாலை வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ உடம்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இந்த காலை எடுப்போம். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த தலையை இதோட வெட்டிடலாம். இந்த தலையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி, இது பாருங்க, இந்த இடத்துல வச்சு முதுகு பின்னாடி ஒரு சின்ன கோடு போடலாம். இது பாருங்க, இதை சில பேர் வந்து கொழுப்புன்னு சொல்கிறாங்க, சில பேர் அதோட குடல்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது நான் கொழுப்புன்னு தான் நினைக்கிறேன். கடல் இறால அந்த கொழுப்பு வந்து வரும், இருந்தாலும் நான் அதை வந்து எடுத்துடுறேன். இதை பாருங்க, அப்படியே உருவுனா இங்கே வரைக்கும் போகுது. இங்கே ஒரு கோடு போட்டுப்போம். இப்போ எடுக்கலாம். இதுதான் அதோட குடல், இது கொழுப்பு தான். அதனால இதை தலையில் நான் வச்சிடுறேன். இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை வேணாம் சேருன்னு நினைக்கிறோம் அப்படின்னா எடுத்துட வேண்டியதான். வீடியோவில் பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், இது கொழுப்பா, இதுதான் குடல், இல்லை சேரா அப்படின்னு.